இன்றைக்கி வந்து நம்ம வீடியோவில் அரிசியும் பருப்பு சாதம் எப்படி சமைக்கிறதுன்னு பார்க்கலாம். பார்த்திங்கன்னா நான் இதில் ஒரு டம்ளர் அரிசி எடுத்திருக்கேன். இதை தண்ணியில் போட்டுக்கலாம். ரெண்டு மூணு வாட்டி இந்த அரிசி கழுவிட்டு நான் வந்து இதில் தண்ணி ஊற்றி வச்சுட்டேன். கூடவே பருப்பு எடுத்துக்கலாம். அதே டம்ளரில் ஒரு அரை டம்ளர் பருப்பு எடுத்துக்கிறேன். இதை தனியாக தண்ணியில் போட்டு வச்சிடலாம். இதையும் கழுவி ஊற வச்சிடலாம். பார்த்திங்கன்னா பருப்பையும் ரெண்டு மூணு தடவை கழுவிட்டு அதை வந்து தனியாக ஊற வச்சுட்டேன். இது அரை மணி நேரம் ஊறணும் இந்த அரிசி. அப்புறம் வந்து நம்ம இதே தண்ணியை சாப்பாட்டுக்கு அளந்து ஊற்றி சாப்பாடு வச்சுக்கலாம். முதலே கழுவிட்டு ஒரு அரை மணி நேரம் அரிசியை வந்து தண்ணியில் ஊற வச்சிடணும். இது ஏன் நான் இப்போ அரிசியும் பருப்பையும் தனித்தனியாக ஊற வச்சுருக்கிறேன்னா, அரிசி வந்து வேகிறதுக்கு லேட்டாகும். இந்த பருப்பு வந்து சீக்கிரமாக வெந்து போயிடும். ரெண்டும் ஒட்டுக்கா போட்டு வேக வைக்கும்போது பருப்பு ரொம்ப குழஞ்சி போயிடும். அதனால் தனித்தனியாக ஊற வச்சுக்கிற அரிசி கொஞ்சம் நேரம் வேகட்டு வெந்த பின்னாடி நம்ம பருப்பு அதிலோட சேர்த்துக்கலாம். இப்போ ஒரு குக்கரில் எண்ணெய் ஒரு நாலு ஸ்பூன் ஊற்றி எண்ணெய் காஞ்ச உடனே கடுகு, உளுந்தம்பருப்பு, சீரகம் இதை போட்டு இது பொரிஞ்ச உடனே பெரிய வெங்காயம் அது கூட சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். இது கொஞ்சம் நல்லா வதங்கின உடனே கொஞ்சம் பூண்டு சேர்த்துக்கலாம். ஒரு பத்து பல் பூண்டு தட்டி வச்சுக்கிறேன், அந்த பூண்டை சேர்த்துக்கலாம். இது கொஞ்சம் நல்லா வதங்கட்டும். ரெண்டு வரமிளகா சேர்த்துக்கிறேன். பச்சை மிளகாயும் சேர்த்துலாம். நான் வந்து வரமிளகா தான் சேர்த்துருக்குறேன் இன்றைக்கி. ஒரு நாலு தக்காளி கட் பண்ணி வச்சுக்கிறேன், அந்த தக்காளி சேர்த்துக்கலாம். இந்த தக்காளி சேர்த்து நல்லா வதங்கணும். தக்காளி வதங்குறதுக்காக கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம். அது கூட உப்பு சேர்த்து இதை நல்லா வதக்கி விட்டுறலாம். தக்காளி எல்லாம் கொஞ்சம் நல்லா மசிஞ்ச பின்னாடி நாம் இது காரத்துக்காக மஞ்சத்தூள், கொஞ்சம் மிளகாத்தூள், கொஞ்சம் வீட்டில் அரைச்ச மிளகாத்தூள், இது எல்லாத்தையும் நான் சேர்த்துக்கிறேன். இது நல்லா பச்சை வாசனை போகிற அளவுக்கு கொஞ்சம் நேரம் நல்லா கிளறி விட்டுக்கலாம்.
கிளறி விட்ட உடனே இப்போ வந்து நம்ம தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கலாம். நான் வந்து ஒரு டம்ளர் அரிசிக்கு மூணு டம்ளர் தண்ணி அந்த கணக்கில் சேர்த்துவேன். இப்போ ஒரு டம்ளர் அரிசிக்கு மூணு டம்ளர் தண்ணியும் பருப்புக்கு ஒரு டம்ளர் தண்ணியும் சேர்த்து அதே டம்ளரில் நாலு டம்ளர் அண் தண்ணி சேர்த்துக்கிறேன். பருப்புக்கு அந்த அளவுக்கு தண்ணி அதிகமாக தேவைப்படாது. அதனால் அதை அட்ஜஸ்ட் பண்ணி நீங்கள் வந்து தண்ணியை அளவாக சேர்த்துக்கிங்க. இவ்வளோதான். இது வந்து இப்போ இந்த தண்ணி வந்து நல்லா கொதிக்கணும். கொதித்த பின்னாடி நம்ம அரிசியை போட்டுக்கலாம்.
வந்து அரிசி முக்கால் பாகம் வெந்த உடனே நம்ம பருப்பு வந்து இது கூட சேர்த்துக்கலாம். ஏன்னா பருப்பு சீக்கிரமாக குழஞ்சிரும், அதனால் பருப்பு லாஸ்ட்டாக தான் சேர்த்துறோம். அப்புறம் உப்பு காரமெல்லாம் கரெக்டாக பார்த்துட்டு இதுக்கு ஒரு எலுமிச்சம்ப எலுமிச்சை அளவு புளி வந்து கரைச்சி ஊற்றிக்கலாம். புளிப்பு தேவை எவ்வளவோ அந்த அளவுக்கு புளி கரைச்சி ஊற்றிட்டு மூடி போட்டு சிம்மில் வச்சு பத்து நிமிஷம் வச்சு எடுத்துக்கலாம். இல்லைன்னுச்சுன்னா ஒரு விசில் விட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் சிம்மில் வச்சு எடுத்துக்கலாம். சாப்பாடு ரெடி ஆயிரும். எதிர்பாராத காரணத்தால் இதற்கு பின்னால் உள்ள வீடியோ வந்து பதிவாகலை. அதனால் இவ்வளோ தான் இதனோட செய்முறை. இந்த மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள். ரொம்ப சூப்பராக இருக்குது இந்த சாப்பாடு. கொங்கு நாட்டு சமையலில் இதுவும் ஒன்று. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். பாய்.